Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நீர்வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் நேரில் சென்று சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் போகாவத்த, அக்கரப்பத்தனை, சாஞ்சிமலை மற்றும் பொகவந்தலாவ ஆகிய பகுதிகளுக்கு அவர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களிடம் கலந்துரையாடியுள்ளார். இதனுடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களை சந்தித்த ஜீவன் தொண்டமான் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் தொடர்பிலும் பேச்சுவார்த்தை மேற்கொண்டுள்ளார். மேலும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாற்பது மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகளை உடனடியாக முன்னெடுக்குமாறு பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிறுவனத்திற்கு அவர் பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களில் கல்வி பயிலும் மாணவர்களின் கற்றல் செயற்பாடு தொடர்பில் அரசாங்கம் அக்கறையின்றி செயற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வடமாகாண தொழிற்சங்கங்களின் சம்மேளனத்தால் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த இருபத்தைந்து நாட்களாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உள்ளிட்ட நாடு முழுவதிலும் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களில் கல்விசாரா ஊழியர்கள் அனைவரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், இந்நிலையில் அனைத்து பல்கலைக்கழகங்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைமையில் கடந்த இரண்டாம் திகதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இப்போராட்டம் பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்களின் சம்பள முரண்பாடு, சம்பள அதிகரிப்பு மற்றும் அவர்களை பாதிக்கும் நீண்ட நெடுங்கால பிரச்சினைகள் தொடர்பானது எனவும், குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்தே பல கட்ட கலந்துரையாடல்களும் பேச்சுவார்த்தைகளும் நடாத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.